ஒரு வருடம் ஓடிய திரைப்படங்கள். முதலாவதாக ஹரிதாஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. இரண்டாவதாக கிழக்கே போகும் ரயில். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. டி ராஜேந்திரன் இயக்கிய ஒருதலை ராகம் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. மூன்றாவதாக நெஞ்சத்தை கிள்ளாதே திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. பாலு மகேந்திரன் இயக்கத்தில் கமல் நடித்த மூன்றாம் பிறை திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. மோகன் நடித்த பயணங்கள் முடிவதில்லை திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. மோகன் நடித்த விதி திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு. ராமராஜன் மற்றும் கனகா நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. பிரபு மற்றும் குஷ்பு நடித்த சின்னத்தம்பி திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு. ரஜினிகாந்த் மற்றும் நக்மா நடித்த பாஷா திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. பி வாசு இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி திரைப்படம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. கார்த்தி மற்றும் பிரியாமணி நடித்த பருத்திவீரன் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படங்கள் அனைத்தும் ஒரு வருடத்திற்கு மேல் ஓடி சாதனை படைத்த திரைப்படங்கள்.